வணக்கம், நான் சோலை ஆறுமுகம். நடுநாட்டு எழுத்தாளர் கண்மணி குணசேகரன் அவர்கள் தமிழ் இலக்கியத்தில் மிக சிறந்த ஒரு ஆளுமையானவர். நாவல்கள், நடுநாட்டு சொல்லகராதி, கவிதை தொகுப்பு என எண்ணற்ற படைப்புகளை மக்களுக்காக வழங்கியவர். அவருடைய எழுத்துக்கள் எப்பவுமே கிராமம் சார்ந்து, எளிமையான மனிதர்கள் சார்ந்து, வறுமை சார்ந்து, வலிகள் சார்ந்து, உண்மை சார்ந்து, கிராமத்தில் இருக்கிற செடி கொடி மண் பறவை புழுக்கள் ஏர் உழவு கலப்பை இப்படிப்பட்ட ஒரு ஒரு நிறைய விடயங்களை வைத்துதான் அவர் வந்து கவிதை எழுதியிருப்பாரு. அப்படிதான் நமக்கு தெரியும். ஆனா சமீபத்துல அவருடைய ஒரு காதல் கவிதையை நான் வந்து வாசிச்சேன். உண்மையில எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அஹ் கண்மணி குணசேகரன் காதல் கவிதை எழுதியிருக்காரு, அதுவும் இப்படி எழுதியிருக்காரு அப்படின்ற எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். அந்த கவிதையை நான் வந்து இந்த காணொலியில உங்களோட நான் பகிரணும்னு ஆசைப்படுறேன். கவிதை என்ன அப்படின்னா, மீண்டும் மீண்டும் நீ என் கண்ணீரை துடைத்துக் கொண்டிருப்பதால் தான், மீண்டும் மீண்டும் என் கண்ணீரை நீ துடைத்துக் கொண்டிருப்பதால் தான் மேலும் மேலும் நான் அழ வேண்டியிருக்கிறது. மீண்டும் மீண்டும் என் கண்ணீரை நீ துடைத்துக் கொண்டிருப்பதால் தான் மேலும் மேலும் நான் அழ வேண்டியிருக்கிறது. எவ்வளவு அழகான ஒரு காதல் கவிதை பாருங்க. மீண்டும் மீண்டும் என் கண்ணீரை நீ துடைத்துக் கொண்டிருப்பதால் தான் மேலும் மேலும் நான் அழ வேண்டியிருக்கிறது அப்படின்னு ரொம்ப அற்புதமான ஒரு காதல் கவிதையை வந்து எழுதியிருந்தார். நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா இவருடைய எழுத்துக்கள் எல்லாமே கிராமம் சார்ந்து, வட்டார மொழிகள் சார்ந்து, அங்க நடக்கிற விஷயங்களை தானே இவர் கவிதையாக்குவாரு. இவர் இப்படி ஒரு அற்புதமான ஒரு காதல் கவிதையை எழுதிட்டாருன்னு சொல்லிட்டு இந்த கவிதையை படிச்சோன்னு நான் ரொம்ப நெகிழ்ச்சியானேன். சரி, அந்த கவிதையை படிக்கும்போது எனக்கு ஏற்பட்ட அந்த மகிழ்ச்சி, அந்த சந்தோஷம் அது உங்களுக்கும் வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலியில இந்த கவிதையை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நிறைய கவிதைகள் வந்து பிரமாதப்படுத்தி எழுதுறார். கிராமங்கள் வாழ்கின்ற பசுக்கள் பற்றி, கோழிகள் பற்றி, பட்டாம்பூச்சி பற்றி, செடிகள் பற்றி, நம்ம மனிதர்கள் வந்து வாழ்வாதாரத்துக்காக பயன்படுத்துகின்ற வாகனங்கள் பற்றி, பாதை பற்றி, மண் பற்றி, விவசாயம் பற்றி, புழுக்களை பத்திலாம் கூட எழுதியிருக்காரு. ரொம்ப பிரமாதமான ஒரு ஒரு எழுத்தாளுமை கொண்டவரா இருக்காரு. ஏன்னா இவருக்கு முன்னாடி முன்னேறுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, முன்னத்தி ஏறு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வந்து ஆஹ் பழமலை ஐயா வந்து அப்படிதான் எழுதுவார். அப்பா வச்சிருந்த கொடுவாவை பத்தி எழுதுவாரு, மீசையை பத்தி எழுதுவாரு, பாட்டி வீட்டுக்கு போகும்போது வழியில இருக்கிற அந்த ஆற்றை பற்றி எழுதுவாரு. இப்படி அவருடைய எழுத்துக்கள் எல்லாமே வந்து செடி கொடி தாவரங்களை பத்தி தான் இருக்கும். அதாவது ரொம்ப யதார்த்தமான, நம் பார்வையில் பட்டு அதை நம்ம கண்டும் காணாம போன விஷயங்களை நினைவு கூர்ந்து அதை ரொம்ப நேசிக்கிற அளவுக்கு பழமலையா எழுதியிருப்பாரு. அதற்கு பிறகு கண்மணி குணசேகரன் அவருடைய எழுத்து வந்து பழமலையாவுடைய அடுத்த வருஷம் தான் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு ஆளுமையான வலிமையான ஒரு நிகழ்வுகளை, ஒரு காட்சிகளை வந்து தன்னுடைய எழுத்துல வந்து அவர் படைக்கிறாரு. அதுதான் அவருடைய தனித்துவம். அது என்னவோ தெரியல, வேற வேற காரணங்களால மற்ற எழுத்தாளர்கள் அவர் மேல வந்து ஒரு பெரிய காழ்ப்புணர்ச்சியா இருக்காங்க. இருந்தாலும் கண்மணி குணசேகரன் அவர்கள் வந்து மற்ற எழுத்தாளர் நம்மளை வந்து கொண்டாடணும், பாராட்டணும், சிலாகித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணத்தெல்லாம் அவர் வந்து இயங்கல, எழுதல. அவர் வந்து என் வாழ்வியலை நான் எழுத்தாக்குகிறேன், எனக்கு பின்னாடி வரும் சந்ததிகள் இப்படிதான் வாழ்ந்தார்கள் என்கிற ஒரு ஒரு ஆவணத்தை நான் உருவாக்க வேண்டும். இங்க இங்க வட மாவட்டத்துல மனிதர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களுடைய பாடுபொருள் என்ன என்பதை இனிவரும் தலைமுறையினர்கள் வந்து அதை படிச்சு தெரிஞ்சுக்கணும். அதுக்கான ஒரு ஆவணமா நினைச்சுதான் அவர் எழுதுறாரு. அதனால மற்ற சக எழுத்தாளர்கள் நம்மளை வந்து கொண்டாடணும், புகழணும், பாராட்டு தரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல அவர் எழுதல. அவர் அதை நினைச்சு எழுதல. அவர் அவர் வாழ்க்கையை பதிவு செய்கிறார். அவர் கண்ட காட்சிகளை கவிதையாக்குகிறார், நாவலாக்குகிறார். அதுதான் ஒரு சிறந்த எழுத்தாளருடைய ஒரு நல்ல நோக்கம். ஒரு நல்ல நிறைவான மனநிலையை நோக்கி வாழ்றாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன். நன்றி, வணக்கம்.